வணக்கம், Prince Cars, Periyar colony, Tiruppur. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஷிஃப்ட் கலெக்ஷன் பார்க்க இருக்கிறாங்க. 2008, 9, 10, 11 ஒரு 4 வண்டி இந்த வீடியோவில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் Avinashi ரோட்டில் Periyar colony பஸ் ஸ்டாப்பில் லெஃப்ட் சைடில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம ஆஃபீஸில் இருக்கிற வண்டிகள் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான் வண்டிகள் இருக்குங்க. ஆக்சிடென்ட் ஆனால் வண்டி, தட்டல் முட்டல் அடிபாடு இந்த மாதிரி வண்டிகள் என்றைக்குமே நம்மகிட்ட இருக்காது. இந்த 4 வண்டியுமே ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும். பாருங்கள், எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்திங்கன்னா மாருதியில் ஷிஃப்ட்டுங்க. ஷிஃப்ட் 2008 செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. ஷிஃப்ட்லேயே இது ஓல்டு ஷிஃப்ட், அதாவது உங்களுக்கு சுசுகியினுடைய இன்ஜின் ஒரு ஃபியட் இன்ஜின் சொல்லுவாங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. உங்களுக்கு ஷிஃப்ட் பெட்ரோல் LXI variant. Tyres எல்லாம் பார்த்தீங்கன்னா 70 to 80% இருக்கும். பாடி பாருங்க, ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும். வண்டியில் எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் எல்லாம் இருக்காது. ரொம்ப ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். 2008 2 ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 2019 வரைக்குமே கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் பாருங்க, ஃப்ளோர் மேட் சீட் கவர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வர மாடலுங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வண்டியில் அண்டர் பார்ட்ஸில் கிளச்சு ஏசி எதுலேயும் எந்த வேலையும் இல்லை. நீங்கள் எடுத்து நீங்கள் தாராளமாக ரெடி டு டிரைவ் தான், அப்படியே யூஸ் பண்ணலாங்க. வண்டி எஃப்சி பார்த்தீங்கன்னா 18/12/2028 வரைக்கும் இருக்குதுங்க. 2008 2 owner Swift LXI. Customer quote பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபா. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கி தரேன். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் ஷிஃப்ட் VXI பெட்ரோலுங்க. 2010 செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. 79,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. க்ளீன் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது. டயர்லாம் 60-70% இருக்கும். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் இருக்குன்னு 5 வருஷத்துக்கு எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் 2026 ஜனவரி வரைக்கும் ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்குதுங்க. 5 வருஷத்துக்கு எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. வண்டி எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்கா. சன்லைட் காப்பருங்கிற ஃபேன்சி கலருங்க. செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. வெறும் 80,000 kilometre clean company service record. Service record நீங்கள் ஷோரூம் செக் பண்ணிக்கலாம், நம்மகிட்டே இருக்குது. இன்டீரியர்ஸ் பாருங்க, ஃப்ளோர் மேட் சீட் கவர்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும். வண்டியில் எந்த வேலை தட்டல் முட்டல் ஃப்ளட்டு எதுவும் கிடையாது. ஒரிஜினாலிட்டி வண்டிங்க. எந்த கண்ணாடி மாற்றிருக்க மாட்டாங்க, எந்த டோரும் மாற்றிருக்க மாட்டாங்க. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா. ஃபிக்ஸட் ப்ரைஸே கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் விசிட் பண்ணுங்க, பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கி தராங்க. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஷிஃப்ட் 2011 சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. ஷிஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிகள் ரொம்ப ரேருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா LXI வேரியண்ட்டுங்க. LXI variant எடுத்து கஸ்டமர் பார்த்தீங்கன்னா alloy wheel, seat covers, front and door power window, central lock, remote lock எல்லாம் போட்டிருக்காங்க. அலாய்ஸ் எல்லாம் நல்லா காஸ்ட்லி அலாய் போட்டிருக்காங்க. டயர்ஸ் ஒரு 60 to 70% இருக்குது. இன்சூரன்ஸ் 2026 ஜான்வரி வரைக்கும் இருக்குதுங்க.
2010 manufacturing, 11 registration, single owner, copper orange ஷிஃப்ட்டுங்க. Seat covers எல்லாம் பாருங்கள், ஃப்ளோர் மேட் சீட் கவர்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. Touch screen, reverse camera, Bluetooth, mic, Android music system எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி K12 engine வரக்கூடியதுங்க. கிலோமீட்டர் 1,40,000 கிலோமீட்டர் ஓடி ஆனால் எல்லாமே க்ளீன் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஒவ்வொரு 10,000 கிலோமீட்டர்லையும் நீட்டாக கம்பெனி சர்வீஸ் பண்ணி வச்சிருப்பாருங்க. பெட்ரோல் வேரியன்ட், 2011, சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. ஆனால் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கே கிட்டத்தட்ட 50,000, touch screen, reverse camera, music system, seat எல்லாமே போட்டுருக்காங்க. கஸ்டமர் கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 3,30,000 ரூபா தானுங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோசியேஷனில் வாங்கி தரேன். 11, single owner, Prince cars, Tiruppur. அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ஷிஃப்ட்டில் அசூர் கிரே கலருங்க. 2010, செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி 2030 வரைக்கும் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி 5 வருஷத்துக்கு எடுத்துட்டாங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. 10, செகண்ட் ஓனர்ஷிப், டயர்லாம் 60 to 70% இருக்கும். அசூர் கிரே கலருங்க. இந்த கிரே கலரில் ஷிஃப்ட் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,20,000 கிலோமீட்டர் வரைக்கும். எல்லாமே க்ளீன் கம்பெனி சர்வீஸ் record. வண்டி உங்களுக்கு ஃப்ளட், ஆக்சிடென்ட், தட்டல் முட்டல் எதுவும் இருக்காது. இன்டீரியர்ஸ் க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும். Floor mat seat covers, touch screen, reverse camera எல்லாமே போட்டிருப்பாங்க. வண்டி ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக இருக்குங்க. பெட்ரோல் வேரியன்ட், K12 இன்ஜினுங்க, 1.2 வர்றது. 2010, செகண்ட் ஓனர், VXI, 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்கன்னா. பெட்ரோல் வேரியன்ட், கஸ்டமர் கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா. அது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கி தரேன். இப்போ நாலு ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு நாலு ஆல்டோ இருக்குதுங்க. ஒரு மூணு ஆல்டோ, ஒரு ஜென் எஸ்லோ இருக்குதுங்க. கிட்டத்தட்ட எல்லாமே லோ பட்ஜெட் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் record வண்டி தாங்க. Low kilometre, company service record, எல்லாம் தெளிவாக இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியில் எந்த வேலையும் இருக்காது. வாங்க, ஒவ்வொரு வண்டியை பார்க்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ. ஆல்டோலே 2010ங்க, செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. இது ஃபயர் பிரிக் ரெட்டுங்கன்னு ஒரு ஃபேன்சி கலரு. வண்டியில் எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்காது. எஃப்சின்னு 5 வருஷத்துக்கு இருக்குங்க. 2030 பிப்ரவரி வரைக்கும் 5 வருஷத்துக்கு உங்களுக்கு எஃப்சி இருக்குது. டயர்ஸ் எல்லாம் 60 to 70% இருக்கும். ஆல்டோலேயே இது எல்எக்ஸே ஆப்ஷனலுங்க. உங்களுக்கு இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா AC, power steering, front and door power window, central lock, remote lock வருங்க. பவர் விண்டோஸ் கம்பெனிலே போட்டு வர ஆல்டோ ரொம்ப ரேருங்க. இந்த வண்டியில் இருக்குங்க. சோனி செட் இருக்குது, எல்லாமே ஒர்க்கிங்கு. உங்களுக்கு ஏசி, கூலிங், பவர் ஸ்டேரிங் எல்லாமே இருக்குது. ரெண்டு சாவி இருக்குது, ரிமோட் இருக்குது. 42,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டி பாடியில் எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்காதுங்க. வெறும் 42,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் record. 2009 manufacturing, 10 registration, 5 வருஷம் எஃப்சி இருக்குது. கஸ்டமர் கோட் பண்ணுற விலை 2,10,000 ரூபா தான். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் ஆல்டோ கேட்டனுங்க. 2013, செகண்ட் ஓனர்ஷிப், விஎக்ஸுங்க. கேட்டன்னா 1000 சிசி வர்றதுங்க ஆல்டோலேயே. வண்டி பாருங்க, சன்லைட் காப்பருங்கிற ஒரு ஃபேன்சி கலர். வண்டியில் எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்காது. ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும். டயர்ஸ் எல்லாம் ஒரு 50 to 60% தாராளமாக இருக்கும். வண்டியில் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. எஃப்சி 2028 ஜான்வரி வரைக்கும் இருக்குங்க. 2012 மேனுஃபேக்சரிங், 2013 ரெஜிஸ்ட்ரேஷன், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. சன்லைட் காப்பர் கலருங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் ஃப்ளோர் மேட் சீட் கவர்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. AC, power steering, front and door power, central lock, remote lock, music system எல்லாமே வந்துருங்க. எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி கிளச்சு, ஏசி அண்டர் பார்ட்ஸ் எதுலேயும் எந்த வேலையும் இல்லை. நீங்கள் தாராளமாக பெட்ரோல் போட்டு ஓட்டுற மாதிரி இருக்கும். 68,000 kilometre, clean company service record. Service record நீங்கள் ஷோரூம்லேயே செக் பண்ணிக்கலாங்க. 2013 ஆல்டோ K10 VXI, வெறும் 68,000 kilometre, company service record. Customer quote பண்ணுறது 2,20,000. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். விசிட் பண்ணுங்க, பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கி தரேன். அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ 800ங்க. ஆல்டோ 800 சில்வர் கலர், 2013, ஒரே ஓனர், 92,000 கிலோமீட்டர் தான் ஓடி. எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க.
13 single ownership. இது பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் எடிஷன் சொல்லி வருங்க. இது 2013 14இல் வந்த மாடல்கள். சிங்கிள் ஓனரில் இருக்குது. 92,000 kilometre, company service record, insurance கரண்ட்டில் இருக்குதுங்க. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா AC, power steering, front and power, central lock, remote lock வந்துடும். டயர்ஸ் எல்லாம் ஒரு 50 to 60% இருக்குதுங்க. வண்டியில் எந்த வேலையும் இருக்காது. இந்த வண்டி நீங்கள் ப்ரைவேட் ஃபைனான்ஸ் கூட நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. லிமிட்டடில் கூட லோன் பண்ணி கொடுக்கலாம். ஒரு 1 லட்ச ரூபா 80,000 ரூபா கட்டினீங்கன்னா போதுங்க. 2013 சிங்கிள் ஓனர்ஷிப் ஆல்டோ 800. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்க, பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கி தரேன். அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் ஜென் எஸ்ல வாங்க. ஜென் எஸ்ல வந்து உங்களுக்கு வேகனானுடைய same engine, same chassis, same platform வர மாடலுங்க. இது திருச்சி நம்பருங்க. TN 45 Trichy number. Number வரும் ஃபேன்சி நம்பர் 81 82. ரெட் கலரில் இருக்குது. வண்டியில் எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் இருக்காது. LXI வேரியன்ட்டுங்க. டயர்ஸில் 60-70% இருக்குது. பாடி லைன் ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும். 2007 மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எல்லாமே clean company service record. Service record நம்மகிட்ட இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்ட் நீங்கள் ஷோரூம்ல தாராளமாக செக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு மெக்கானிக் கூட்டிட்டு வந்து தாராளமாக செக் பண்ணிக்கலாம். AC, power steering, front and door power window எல்லாம் வரும். Music system, leather seat, floor மேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. எஃப்சி இந்த வண்டிக்கு 2028 டிசம்பர் வரைக்கும் எஃப்சி இருக்குதுங்க. 2007 ஜென்எஸ்ல LXI Trichy number. Customer quote பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபாய். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தாங்க. விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கி தரேன்.